Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சியின் முதல் பக்கம் கவிதை பக்கம்.
And then when I was elected Prime Minister in my first term, I found that they, it had stirred a debate in the whole Muslim world. And there were religious scholars from far and wide, some giving edicts against me, saying I had usurped a man's place.
கேட்ட குரல் படுகொலையான பாகிஸ்தான் பிரதம மந்திரி பேனசீர் பூட்டோவுடையது. உலகின் முஸ்லிம் தேசம் ஒன்றின் முதற் பெண் பிரதமராகவும் புகழ்பெற்ற பாகிஸ்தான் பிரதமராக இருந்த ஜுல்பிகார் அலி பூட்டோவின் மகளாகவுமே பேனசீர் பூட்டோவை நாம் அறிவோம். ஆனால் அவர் ஒரு கவிஞரும் கூட என்பது பலருக்கு தெரியாத விடயம். இன்று இலக்கிய மஞ்சரியில் இடம்பெறும் கவிதை பேனசீர் பூட்டோ எழுதியது. இதை தமிழில் மொழிபெயர்த்தவர் பெயர் கிடைக்கவில்லை. முகநூலில் நாவுக்கரசன் என்ற நண்பர் இந்த கவிதையை பகிர்ந்திருந்தார். அழாதீர்கள், கொடுங்கோலர்களின் காலம் விரைவில் முடியும், முன்னர் முடிந்தது போல. அழாதீர்கள், கொடுங்கோலர்களின் காலம் விரைவில் முடியும், முன்னர் முடிந்தது போல. ஒருத்தரிடம் அதிகாரம் இருக்கிறது, இன்னொருத்தரிடம் நியாயம் இருக்கிறது. ஒருத்தரிடம் அதிகாரம் இருக்கிறது, இன்னொருத்தரிடம் நியாயம் இருக்கிறது. ஒருத்தர் கையில் வாள் இருக்கிறது, இன்னொருத்தர் கையில் எழுதுகோல் இருக்கிறது. ஒருத்தர் கையில் வாள் இருக்கிறது, இன்னொருத்தர் கையில் எழுதுகோல் இருக்கிறது. துப்பாக்கிகள் துருப்பிடித்து உடைந்து விழும், சிந்தனைகளோ நிலைத்து வாழும். விதியின் கரங்கள் எழுதிச் செல்கின்றன. துப்பாக்கிகள் துருப்பிடித்து உடைந்து விழும், சிந்தனைகளோ நிலைத்து வாழும். விதியின் கரங்கள் எழுதிச் செல்கின்றன. வெற்றிகளின் கதைகளை, துயரங்களின் கதைகளை, போர்களை, அமைதியை, வெடிகுண்டுகளால் தகர்ந்த வீடுகளை, மரணத்தின் துர்நாற்றத்தை மீறி மீண்டும் துவங்குகிறது வாழ்க்கை. துயர அலை புரள்கிறது. வெற்றிகளின் கதைகளை, துயரங்களின் கதைகளை, போர்களை, அமைதியை, வெடிகுண்டுகளால் தகர்ந்த வீடுகளை, மரணத்தின் துர்நாற்றத்தை மீறி மீண்டும் துவங்குகிறது வாழ்க்கை. துயர அலை புரள்கிறது. காத்திருக்கிறது சந்தோஷ சமுத்திரம். பொறுமையோடு கூடிய வேண்டுதல். பிரிந்தவர் கூடுகின்றனர். கைதிகள் விடுதலை பெறுகின்றனர். அவர்களின் இடங்களில் புதியவர்கள் அடைக்கப்படுகிறார்கள் அல்லது தப்பித்து ஓடுகிறார்கள்.
காத்திருக்கிறது சந்தோஷ சமுத்திரம், பொறுமையோடு கூடிய வேண்டுதல். பிரிந்தவர் கூடுகின்றனர், கைதிகள் விடுதலை பெறுகின்றனர். அவர்களின் இடங்களில் புதியவர்கள் அடைக்கப்படுகிறார்கள் அல்லது தப்பித்து ஓடுகிறார்கள். விதியின் கரங்கள் எழுதிச் செல்கின்றன, விதியின் கரங்கள் எழுதிச் செல்கின்றன. எனது நேசத்துக்குரியவர்களே, உங்களுக்குச் சொல்கிறேன், கலங்காதீர்கள், கண்ணீர் விடாதீர்கள், கவலை கொள்ளாதீர்கள். இந்த நாட்கள் கழியும், இரவு முடிந்து காலை புலரும். எனது நேசத்துக்குரியவர்களே, உங்களுக்குச் சொல்கிறேன், கலங்காதீர்கள், கண்ணீர் விடாதீர்கள், கவலை கொள்ளாதீர்கள். இந்த நாட்கள் கழியும், இரவு முடிந்து காலை புலரும். இடர்கள் முடிந்து மகிழ்ச்சி மலரும். பாலைவனங்களின் புதல்விகள் அறிவார்கள். சுதந்திரமான மக்களின் கனவுகளில் எந்த விதியும் தலையிட முடியாது. இடர்கள் முடிந்து மகிழ்ச்சி மலரும். பாலைவனங்களின் புதல்விகள் அறிவார்கள். சுதந்திரமான மக்களின் கனவுகளில் எந்த விதியும் தலையிட முடியாது. காற்றை கேளுங்கள், அது சுமந்து வரும் செய்திகளை கேளுங்கள். வரலாற்றில் வந்து சென்ற சர்வாதிகாரிகளின் கதைகளை, கால மணலில் கலந்துவிட்ட கொடுங்கோலர்களின் செய்திகளை. காற்றை கேளுங்கள், அது சுமந்து வரும் செய்திகளை கேளுங்கள். வரலாற்றில் வந்து சென்ற சர்வாதிகாரிகளின் கதைகளை, கால மணலில் கலந்துவிட்ட கொடுங்கோலர்களின் செய்திகளை. அடுத்து வருவது நூலகம். லரீனா அப்துல் ஹக் எழுதிய நீட்சி பெறும் சொற்கள் என்ற நூல் வெளியீடு அண்மையில் கொழும்பில் நடந்த வேளை அந்நூல் பற்றி பிரபல எழுத்தாளர் தெளிவத்தை ஜோசப் அவர்கள் நிகழ்த்திய விமர்சன உரையிலிருந்து ஒரு பகுதி.
இந்த நூல் பத்து கட்டுரைகளை கொண்டிருக்கின்றது. பத்து கட்டுரைகளும் ஆய்வு ரீதியாக வாசகர்களை அணுகுகின்ற, அந்த படைப்பை அல்லது படைப்பாளியை அறிமுகம் செய்கின்ற, அடையாளப்படுத்துகின்ற கட்டுரைகளாக இவைகள் திகழ்கின்றன. என்னை பொறுத்தவரையில் இந்த தெரிவு மிக முக்கியமானது. இந்த கட்டுரைகளுக்காக அவர் தெரிவு செய்திருக்கும் படைப்புகள், படைப்பாளிகள் போன்றவைகள் மிக முக்கியமானவை. அந்த தேர்வின் முக்கியத்துவத்தின் தெளிவு அவருடைய எழுத்தில் இருக்கிறது என்பது இந்த புத்தகத்துக்கான ஒரு அடையாளமாக திகழ்கிறது. இந்த நூல் அறிமுகப்படுத்துகின்ற அனைத்து எழுத்துக்களும் எழுத்தாளர்களும் நம்முடைய வாசகர்கள் மத்தியில் கட்டாயமாக அறிமுகப்படுத்தப்பட வேண்டியவர்கள் என்பது மிகவும் அற்புதமாக இந்த நூலில் அமைந்திருக்கிறது.
முதல் கட்டுரை குமாரி ஜெயவர்தனாவை பற்றியது. சிறுபான்மை இனங்களை பற்றி ஆதிக்கத்தின் மூலமாக அடைந்த அடைகின்ற துன்பங்கள் பற்றி, அவலங்கள் பற்றி மிகவும் ஆணித்தரமாக ஆய்வு ரீதியில் இவைகள் ஏன் நடக்கின்றன, இதற்கான பின்னணிகள் என்ன, இவைகள் இலங்கையில் நடப்பதற்கான ஏதுக்கள் என்ன என்பதை திறமையாக ஆய்வு ரீதியாக எழுதிய ஒரு பெண் குமாரி ஜெயவார்தனா என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அவரை பற்றி இப்படியான ஒரு அறிமுக குறிப்பு வேறு எங்கும் வந்ததில்லை. லரீனா அப்துல் ஹக் அவர்கள் எனக்கு மிகவும் அறிமுகம் இல்லாத ஒரு பெண் எழுத்தாளர். அவரை நான் சந்தித்தது மட்டக்களப்பில் அண்மையில் நடந்த இலக்கிய சந்திப்பு என்கின்ற மூன்று நான்கு நாள் விழாவின் போது இலங்கையின் தமிழ் மொழிபெயர்ப்பு பற்றி லரீனா பேசுவதற்காக அங்கு வந்திருந்தார். அவர் இந்த மொழிபெயர்ப்புகள் பற்றி அவர் பேசிய பிறகு அவரை பற்றிய ஒரு அபிப்பிராயம் என்னுள் எழுந்தது. அவர் கூறிய ஒரு கருத்து எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அது என்னவென்றால், நம்முடைய எழுத்துக்கள் சிங்களத்திலிருந்து தமிழுக்கும் தமிழிலிருந்து சிங்களத்துக்கும் வருகின்ற அந்த விதம் பற்றியதான அவருடைய நோக்கு மிகவும் நன்றாக இருந்தது. குறிப்பாக ஒரு சில நூல்களை எப்படி மொழிபெயர்க்கிறார்கள், யார் மொழிபெயர்க்கிறார்கள், அவர்கள் மொழிபெயர்ப்பதற்கான காரணங்கள் என்ன போன்றவைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த கட்டுரைகள் அஷ்ரப் சிகாப்தீனுடைய ஒரு சுரங்கை பேரிச்சம்பழம், ரவிக்குமாருடைய அரபு கவிதைகளின் மொழிபெயர்ப்பு, அஷ்ரப் சிகாப்தீனுடையது அரபு கதைகள், ரவிக்குமாருடையது அரபு கவிதைகள். மொழிபெயர்ப்பினுடைய முக்கியத்துவத்தை தன்னுடைய வாசகர்களுக்காக லரீனா மிகவும் அழகாக இந்த நூலிலே செய்திருக்கின்றார். அறுபதுகளில் எம் ஏ நுகுமான் அவர்கள் நடத்திய கவிஞன் என்கின்ற இதழ் பற்றியும் இதில் ஒரு கட்டுரை இருக்கின்றது. அப்துல் காதர் லெப்பை அவர்களை பற்றியும் இதில் ஒரு அருமையான கட்டுரை இருக்கின்றது. இந்த கவிஞன் இதழும் அப்துல் காதர் லெப்பை அவர்களும் காலத்தால் முந்தியவர்கள் என்றாலும் கூட இன்றைய வாசகர்களுக்கு அவர்களின் அறிமுகம் மிகவும் முக்கியமானதாக தோன்றுகிறது. ஊடர் என்கின்ற ஒரு இணையதள சஞ்சிகை பற்றியும் இந்த நூல் பேசுகிறது. மௌனகுருவினுடைய சார்வாகன் என்கின்ற குறுநாவல் பற்றி இந்த நூல் பேசுகிறது. லரீனா அந்த சார்வாகனுடைய நாவலை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது இந்த குறுநாவல் வாசகனுக்கு சொல்லுகின்ற அந்த செய்தி ஒரு நாடக வடிவமாக மேடையேற்றப்பட்டிருந்தால் பரவி இருக்கும் என்கின்ற கருத்துப்பட இந்த கட்டுரையை லரீனா அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள்.
இந்த நூல் பேசுகின்ற குமாரி ஜெயவர்தனா அவர்கள் Ashroff Shihabdeen மற்றும் திக்குவலை கமால் போன்ற முக்கியமான நம்முடைய படைப்பாளிகள் பற்றி நாம் பரவலாக அறிமுகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற நினைவு கொண்டவன் நான். அந்த நினைவின் காரணமாக இந்த நூல் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. அந்த நூல்கள் பற்றி லரீனா அவர்கள் இந்த கட்டுரையின் மூலமாக ஒவ்வொரு தனி நூலையும் அந்த நூல் எதை மையமாக கொண்டு விளங்குகிறது போன்ற செய்திகளை இந்த கட்டுரை மூலமாக அறிய தருகின்றார். திக்குவலை கமாலின் அண்மை கால நாவலான ஊருக்கு நாலு பேர் என்கின்ற அந்த நாவல் பற்றி ஊருக்கு நாலு ஆளுமை பெண்கள் என்கின்ற தன்னுடைய தலைப்பின் மூலமாக அந்த நாவலை பற்றி தான் என்றால் அந்த நாவலை பற்றி மாத்திரம் எழுதாமல் அவருடைய படைப்புகள் பற்றிய ஒரு விமர்சனமாகவும் ஒரு ஆய்வாகவும் வாசகர்கள் அவரை தெரிந்து கொள்ளும் விதத்திலும் இந்த கட்டுரைகளை லரீனா அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். Ashroff Shihabdeen அவர்கள் நம் மத்தியில் இருக்கும் இன்னொரு சிறந்த படைப்பாளி. ஒரு சுரங்கை பேரிச்சம்பழம் என்பதை பற்றியதான இந்த கட்டுரை மூலமாக முழுமையான Ashroff Shihabdeen அவர்களுடைய படைப்புகள் பற்றிய தன்னுடைய எண்ணங்களை தன்னுடைய எழுத்து மூலமாக அவர் பதிய வைக்கின்றார். தீர்க்கவர்ணம் என்கின்ற அஷ்ரப் சிஹாப்தீனுடைய பத்து எழுத்துக்களின் தொகுப்பு. அவருடைய சிறுகதை தொகுதியில் ஒரு சில கதைகள் இருக்கின்றன. நான் அவரிடம் கூறியிருக்கின்றேன், அஷ்ரப் சிஹாப்தீனை தவிர்த்து வேறு யாராலும் இந்த கதையை எழுதியிருக்க முடியாது என்றெல்லாம் நான் கூறியிருக்கின்றேன். நீட்சி பெறும் சொற்கள் எப்பொழுதுமே நீட்சி பெறும்.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து பாடல் பக்கம். பாகிஸ்தான் கவிஞர் ஃபாரா சாஹிப் அவர்களது கவிதையை பாடகி தாஹிரா சையத் பாடியிருக்கிறார். இதுதான் அந்த பாடல்.
ये आलम शौक का देखा न जाए, वो बुत है या खुदा देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए, वो बुत है या खुदा देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए।
ये मेरे साथ कैसी रोशनी है, ये मेरे साथ कैसी रोशनी है, साथ कैसी रोशनी है कि मुझसे रास्ता देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए, वो बुत है या खुदा देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए। ये किन नजरों से तूने आज देखा, ये किन नजरों से तूने आज देखा कि तेरा देखना देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए, वो बुत है या खुदा देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए। हमेशा के लिए मुझसे बिछड़ जा, हमेशा के लिए मुझसे बिछड़ जा, ये मंजर बारहा देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए, वो बुत है या खुदा देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए। फराज अपने सिवा है कौन तेरा, फराज अपने सिवा है कौन तेरा, तुझे तुझसे जुदा देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए, वो बुत है या खुदा देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए। ये मेरे साथ कैसी रोशनी है, ये मेरे साथ कैसी रोशनी है, साथ कैसी रोशनी है कि मुझसे रास्ता देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए, वो बुत है या खुदा देखा न जाए। ये आलम शौक का देखा न जाए।
நிகழ்ச்சியில் அடுத்து வருவது நமது முன்னோடிகள். நமது இலக்கிய முன்னோடிகளுள் கல்ஹின்னையைச் சேர்ந்த எம் சி எம் ஜுபைர் அவர்களும் ஒருவர். அண்மையில் வலம்புரி கவிதாவட்டம் நடத்திய மாதாந்த கவியரங்கின் போது கவிமணி எம் சி எம் ஜுபைர் பற்றி லேக் ஹவுஸ் தமிழ் பிரசுரங்களுக்கான ஆலோசகர் எம் ஏ எம் நிலாம் ஆற்றிய உரையிலிருந்து ஒரு பகுதி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் பிறந்த சுபைர் அவர்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு பாடசாலை ஆசிரியராக பணியாற்றி, கட்டுரையாளராக, கவிஞராக, அதேவேளை நாட்டார் பாடல் ஆய்வாளராக, வானொலி பேச்சாளராக, சந்திகை ஆசிரியராக, நூல் வெளியீட்டாளராக, தமிழ் இலக்கிய வானில் ஒளி வீசி இலக்கிய கவிமணி, கவி தாரகை, இலக்கியமணி என்றெல்லாம் ஏற்றி போற்றப்பட்டு கவிஞர் என்ற அந்த அடையாளத்திலேயே அவர் இறுதி வரை அடையாளப்படுத்தப்படுகின்றார். சிறந்த ஒரு நல்லாசானாக திகழ்ந்தவர். ஒரு பாடசாலை எப்படி இருக்க வேண்டும், எப்படி கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு உதாரண புருஷர். பண்டாரவெளியில் இயங்க முடியாதிருந்த, ஓரம் கட்டப்பட்டிருந்த ஒரு பாடசாலையை இன்றே தலைநிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவுக்கு கட்டியெழுப்பிய ஒரு பெரும் தகையாக கவிமணி சுபைர் அவர்கள் திகழ்கின்றார்கள். அவருடைய அந்த உழைப்பு அந்த பாடசாலைக்கு இன்றும் கவிமணி சுபைர் அரங்கு என்றும் விடப்பட்டிருப்பது முக்கியமான அம்சமாகும். ஏனென்றால் அந்த அளவுக்கு பண்டாரவளை மக்கள், அந்த பிரதேச மக்கள் கவிமணி சுபைர் அவர்களை நேசிக்கின்றார்கள். சுபைரின் கவித்துவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்த அவரது முதல் கவிதை நூலான மலர்ந்த வாழ்வு மிக துல்லியமாக வெளிப்படுத்தி காட்டுகின்றது. இஸ்லாமிய தமிழிலக்கியத்தின் செம்மையும் செழுமையினையும் அவனுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அதனை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் உணர்த்தும் நோக்கோடு எழுதப்பட்ட அந்த நூலில் காணப்படும் வரிகள் சுபைரின் ஆற்றலையும் தமிழிலக்கியத்தின் பால் அவர் கொண்டிருந்த பற்றினையும் புலப்படுத்த போதுமானவையாகும்.
இன்பத் தமிழில் எத்துணை சிறந்த இலக்கிய ஏடுகள் இருந்தது நிலையில் காவி படிந்த ஓவியம் போல ஆதரிப்பவரில்லா குறையினால் உள்ளன. பூதலம் போற்று நட்புலவராம் உமறு பைந்தமிழ் தன்னற் பாடி வழங்கிய சீரிய இலக்கிய சிறப்புகள் செறிந்த செம்மைசேர் நூலாம் சீரா புராணமும் தித்திக்கும் தீந்தமிழின் கிடைத்த புலாம் காதிர நாவலர் நூல்களும் அன்புழைக்கும் அருங்கவி நிரம்பிய குணங்குடி மஸ்தான் கூறிய பாடலும் செந்தமிழ் கலைஞர் செவாது புலவர் முதலார் பல நற்கவிஞர் இயற்றிய தமிழ் மணம் கமழும் தகைமிகு நூல்களும் அழிந்திடா வண்ணம் காத்திடல் வேண்டும். அவற்றையெல்லாம் ஒன்று திரட்டி உரைகள் செய்தே ஊக்கமோடெவரும் படித்திடக்கூடிய பான்மையிற் செம்மையாய் பதித்திடல் வேண்டும், படித்தவர் கடனதே என்று கவிமணி அவர்கள் இந்த இஸ்லாமிய இலக்கிய மாநாடுகள் ஆரம்பிக்கப்பட முன்னர் அடுத்த ஒரு கவி அடியுது. இதன் அடியொற்றியதாகத்தான் கடந்த நூற்றாண்டில் இடம்பெற்ற இஸ்லாமிய மாநாடுகளில் இந்த இது கவனம் செலுத்தப்பட்டு பல நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. அவர் தன் இயற்பெயரிலும் பல புனைப்பெயர்களிலும் எழுதிய நூற்றுக்கணக்கான கவிதைகள் இலங்கை, இந்தியா, மலேசியா போன்ற நாடுகளின் பத்திரிகைகளிலும் சஞ்சிகைகளிலும் வெளிவந்து தமிழிலக்கியத்தை வளப்படுத்தியுள்ளன. முஸ்லிம் முரசு, பிறை, மணிவிளக்கு போன்ற தென்னிந்திய இஸ்லாமிய சஞ்சிகைகளில் ஆசிரியர்கள் கவிஞர் சுபைருக்கு கடிதங்கள் அனுப்பி சஞ்சிகைகளுக்கு அவரது கவிதைகளை பெற்றிருக்கின்றனர். முஸ்லிம் பாடசாலைகள் பலவற்றில் பாடப்படும் கல்லூரி கீதங்கள் கவிஞர் சுபைரினால் இயற்றப்பட்டவை என்பதும் குறிப்பிட வேண்டிய சில உண்மைகள் இருக்கின்றன. விமர்சகர்களாலும் வாசகர்களாலும் மிக உயர்வாக மதிக்கப்பட்ட கவிமணி அவர்களின் கவிதைகள் சில அவரது காலத்தின் குரல் எனும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. சிறுவர் சிறுமியரின் உள்ளங்களை பரவசப்படுத்தும் பாடல்களை எழுதும் ஆற்றலும் சுபைரிடம் இருந்தது. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, நவாலியூர் சோமசுந்தரம் புலவர் போன்ற ஒரு சில கவிஞரிடம் மாத்திரமே பூர்ணமாக காணப்பட்ட இந்த அசாதாரண ஆற்றல் சுபைரிடமும் நிறைந்திருந்தது என்பதை மலரும் மனங்கள், எங்கள் தாய்நாடு போன்ற அவரது சிறுவர் பாடல் தொகுப்பு நூலில் காணப்படும் பாடல்கள் உணர்த்துகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் அளவழியப்பாவினால் வெளியிடப்பட்ட சிறுவர் பாடல் தொகுப்பில் இடம் பிடித்துள்ள ஈழத்து கவிஞர்கள் இருவரில் சுபைரும் ஒருவர் என்பது சிறுவர் இலக்கியத்துறையில் அவர் எத்தனை உயர்வாக மதிக்கப்பட்டுள்ளார் என்பதை பறைசாற்றி நிற்கின்றது. சுபைரின் திறமையினால் பொலிவு பெற்ற மற்றொரு இலக்கிய வடிவம் நாட்டார் இலக்கியம் பாடல்களாகும். இச்சொற்சித்திரங்கள் சிலவற்றை கண்ணான மச்சி என்ற தொகுப்பாக சுபைர் வெளியிட்ட போது அந்நூலுக்கு முன்னுரை எழுதிய தாஜுல் லத்தீப் முத்துமீரான் அவர்கள் சுபைர் தனது சொற்சித்திரங்களால் கிழக்கிழங்கை முஸ்லிம்களின் கிராமிய கவிதைகளுக்கு ஒரு இலக்கிய அந்தஸ்தினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் என்று பாராட்டியிருக்கின்றார். அவரது மிக உயர் இலக்கிய சேவை பல சிரமங்களுக்கு மத்தியில் நான்கு ஆண்டுகள் மணிக்குரல் எனும் மாதாந்த சஞ்சிகையை தரமான முறையில் வெளியிட்டுமே என்று இலக்கிய திறனாய்வாளர்கள் பலரும் மதிக்கின்றனர்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.